ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து வெறும் பதினைந்து ஆண்டுகளே கடந்திருந்த தருவாயில் சீனா இந்திய எல்லையில் போர் தொடுக்க தயாரானது. நவீன ஆயுதங்களின் பற்றாக்குறை மற்றும் சோவியத் யூனியனின் உதவி தாமதம் காரணமாக இந்தியா கடுமையான சவால்களை சந்திக்க வேண்டி வந்தது. பல தியாகங்களின் பின்னும் நம்முடைய நாடு முப்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை இழந்தது. வல்லுநர்கள் இதை அரசியல் இயலாமையும் வியூகப் பிழைகளுமே காரணம் என கூறுகிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு புதிய விமானங்களை வழங்க திட்டமிட்டபோது இந்தியா சோவியத் யூனியனிடமிருந்து விமானங்களை பெற நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டி வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பொக்ரான் அணு பரிசோதனைக்கு பின்னர் இந்தியா மீது சர்வதேச ரீதியான தடை விதிக்கப்பட்டது. இதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது பல ராணுவ சாதனங்களை பராமரிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இத்தனை சவால்களும் நமக்கு ஒரு முக்கிய பாடத்தை புகற்றின. இராணுவத்துறையில் தற்சார்பு உத்திகள் மட்டுமே நமது எல்லைகளை பாதுகாக்கும் வழி. இப்போது நாம் பேசப்போகும் கதை ஆகாஷ்தீர். உலகம் இது பற்றி அறிந்திருக்கும். இன்றைய நவீன போர்க்களம் இந்தியாவுக்கு புதிய சவால்களை உருவாக்கியுள்ளது. எதிரியின் ட்ரோன்கள், குரூஸ் ஏவுகணைகள், ரேடாரில் பிடிபடாத அதிநவீன விமானங்கள் நம்முடைய எல்லைகளை அச்சுறுத்துகின்றன. ஒருங்கிணைந்த வான்படை பாதுகாப்பு அமைப்பு இல்லாததால் இந்தியாவின் பதில் நடவடிக்கைகள் தாமதமாகின்றன. அது மட்டுமின்றி வெளிநாட்டு ஜிபிஎஸ் மற்றும் ரேடார் வசதிகளை சார்ந்து இருப்பதும் பாதுகாப்பில் பெரும் தடையாக இருக்கிறது. இந்தியாவுக்கு அவசியமானது ஒரு முழுமையான தற்சார்பு கொண்ட நிகழ்நேர கண்காணிப்பு திறன் கொண்ட பாதுகாப்பு அமைப்பு. இவை அனைத்தையும் பூர்த்தி செய்யும் தீர்வே ஆகாஷ்தீர். உலகில் நடைபெறும் போர்களில், குறிப்பாக வான்வழி போரில் நிலவும் புதிய சூழ்நிலைகள் குறித்து நமது ராணுவம் கவனிக்கத் தொடங்கியது. ட்ரோன்கள், ரேடாரில் பிடிபடாத அதிநவீன விமானங்கள், ஏவுகணைகள் போன்றவை மிக நீண்ட தொலைவிலிருந்தே தாக்குதல் நடத்தக்கூடியவை. இதனால்தான் இத்தனை அம்சங்களை ஒரே அமைப்புக்குள் ஒருங்கிணைக்கும் தேவை உருவானது. அதற்காக தான் உருவாக்கப்பட்டது ஆகாஷ்தீர். ஆகாஷ்தீர் என்பது இந்தியாவின் தொழில்நுட்ப பலத்தின் அடையாளமாகும். மேக் இன் இந்தியா திட்டம் இதனை வலுப்படுத்தியது. கடந்த சில ஆண்டுகளில் அரசு தற்சார்பு நோக்கத்துடன் பல்வேறு துறைகளில் கவனம் செலுத்தியுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் முன்னெடுப்பில் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பிஇஎல், டிஆர்டிஓ மற்றும் இஸ்ரோ இணைந்து ரூபாய் ஒரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு கோடி மதிப்பில் இந்த திட்டத்தை தொடங்கினர். இது இந்திய கடற்படை, விமானப்படை மற்றும் இந்திய கடலோர காவல்படையின் எல்லையை இணைக்கும் ஒரு முக்கோண பாதுகாப்பு அமைப்பாக செயல்படுகிறது. இந்த கவுண்டர் ட்ரோன் அமைப்பு முழுக்க முழுக்க தனியார் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. இதுவே மேக் இன் இந்தியாவின் வெற்றி சான்றாகும். நம் சொந்த நாவிக் வழிகாட்டி அமைப்பும் மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவும் இணைந்து ஆகாஷ்தீர் நேரடியாக போர் மேடையில் தகவல்களை தருகிறது. இது சூழ்நிலை விழிப்புணர்வையும் அதற்கேற்ப செயல்திறனையும் அதிகரிக்கிறது. இது இராணுவத்துக்கான அத்தியாவசிய அம்சம். நேரத்தோடு கண்டறியும் திறன், அதற்கேற்ப செயல்படும் தொழில்நுட்பம் எல்லாம் இதில் இணைக்கப்பட்டுள்ளன. இதில் பல்வேறு சென்சார்கள் இராணுவத்தின் கண்கள் போல செயல்படுவதன் மூலம் எதிரிகள் எங்கிருந்து வருகிறார்கள், எந்த வகை அச்சுறுத்தல் என்று கண்டறியப்படுகிறது. இத்தனை தகவல்களும் கணினியின் மூலம் செயற்கை நுண்ணறிவால் பகுப்பாய்வு செய்யப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. அதாவது சிறிய ஏவுகணையை விட வேண்டுமா அல்லது பெரிய ஏவுகணையா, விமானங்களை அனுப்ப வேண்டுமா அல்லது பீரங்கிகளை கையாள வேண்டுமா என்று இவை தீர்மானிக்கின்றன.
ஒரு விமானம் மேலிருந்து வருவது தெரிந்தால் பதிலளிக்க நமக்கு நேரம் கிடைக்கும். ஆனால் ட்ரோன்கள் மிக குறைந்த உயரத்தில் வந்தால் ராடாரில் கண்டறிவது கடினம். அதனால் பதிலளிக்கக்கூடிய நேரம் மிக குறைவாக இருக்கிறது. சுமார் பத்து முதல் பதினைந்து வினாடிகள் மட்டுமே. அந்த குறுகிய நேரத்திற்குள் அந்த ட்ரோனை தகர்த்துவிட வேண்டியது நம் சவாலாக இருக்கிறது. அதற்காக நம்முடைய தொழில்நுட்பத்தை மிகுந்த கூர்மையுடன் கட்டமைத்துள்ளோம். இது உலகத்துக்கே இந்தியாவின் நுட்பத்திறனை நிரூபித்திருக்கிறது. இப்போதெல்லாம் ட்ரோன்கள் நூற்றுக்கணக்கில் ஊடுருவி ஒன்றாக தாக்குகிறது. ஆகவே ஒரே நேரத்தில் பல்வேறு அச்சுறுத்தல்களை சமாளிக்கக்கூடிய அமைப்பு தேவை. ஆகாஷ்தீர் அத்தகைய ஐம்பது இலக்குகளை ஒரே நேரத்தில் கையாளக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நூறு இலக்குகள் வந்தால் என்ன செய்வது? இந்த சந்தேகத்துக்கும் தீர்வு வழங்கும் வகையில் அதற்கேற்ப வன்பொருள் அமைப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு இலக்குக்கும் தனித்தனி பதில் தாக்குதலை செலுத்தும் திறனும் இதில் உள்ளது. மேலும் இதில் மிக முக்கியமான அங்கம் இதன் மென்பொருள். அவை மிகுந்த உயர்தரத்துடன் உருவாக்கப்பட்டவை. பல இலக்குகளை ஒரே நேரத்தில் வகைப்படுத்தி கட்டுப்பாட்டு மையத்திற்கு தகவல் அனுப்பும் திறனும் இதில் உள்ளது. இதன் கட்டுப்பாட்டு அமைப்பும் பரந்த பரப்பில் செயல்படக்கூடியது. எனவே ஆகாஷ் தீரத்தின் பாதுகாப்பை தகர்ப்பது மிகவும் கடினம். ஆகாஷ்தீர் இந்தியாவுக்கு ஒரு வகையான வியூக ரீதியான சுதந்திரம் அளிக்கிறது. இது வேகமான நவீன போர்களுக்கான மிக அவசியமான அமைப்பாகும். இன்றைய போர் மேடையில் இது இந்தியாவை முன்னணிக்கு அழைத்து செல்கிறது. இந்திய இளைஞர்களிடையே இது ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்கியுள்ளது. முன்பெல்லாம் நம்மால் ஆயுதங்களை வாங்க மட்டும்தான் முடிந்தது. ஆனால் வாங்கிய பிறகு அவற்றை ராணுவ வியூகத்துடன் ஒருங்கிணைத்து பயன்படுத்துவது எப்படி என்று நமக்கு தெளிவாக தெரியவில்லை. அல்லது புரிதல் இருந்தாலும் அதை செயல்படுத்த வழி தெரியவில்லை. ஆகாஷ்தீர் பல்வேறு தொழில்நுட்பம் சீரான ஒருங்கிணைப்பை செயல்படுத்துகிறது மற்றும் தடையின்றி செயல்பட வைக்கிறது. ஒருங்கிணைப்பது சிரமமானதா? ஆம். இந்த நேரத்தில் நம் சூழ்நிலைக்கு அவசியமா? ஆம். நவீன ஆயுதங்களை பெறுவதில் இந்தியா தொடர்ந்து தடைகளை சந்தித்து வருகிறது. பல்வேறு காரணங்களால் தன்னிறைவு நோக்கி போகும் முயற்சிகளிலும் நாடு தடைகளை சந்தித்து வருகிறது. இந்தியா எப்போதும் அமைதியின் பாதையை நோக்கியே பயணித்தது. ஆனால் நமது உள் பாதுகாப்புக்காக ராணுவத்துறையில் வலிமை தேவை என்பது நம்மால் உணரப்பட்டது. இன்றைய இந்தியா பயங்கரவாத தாக்குதல்களை அமைதியாக ஏற்காது. தாக்குதலுக்கு தாக்குதல் அளிக்கக்கூடிய துல்லியமான ராணுவ போர் உத்திகளும் நவீன தொழில்நுட்ப பலங்களும் இருக்கின்றன என்பதை உலகிற்கு நிரூபிக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை கடந்த காலங்களில் நம் உற்பத்தி துறைகள் போதுமான வளர்ச்சி பெறவில்லை. அதே சமயம் வெளிநாடுகள் நமக்கு தடைகளை விதித்தன. ஆனால் இன்று மாண்புமிகு பிரதமர் அவர்களின் தலைமையில் தனியார் நிறுவனங்களுக்கும் தொழில்துறைகளுக்கும் ராணுவ உற்பத்தியில் முக்கிய பங்கு அளிக்கப்படுகிறது. பல ஸ்டார்ட் அப்புகள் உருவாகின்றன. டிஆர்டிஓ தனது ஆராய்ச்சி மூலம் அடித்தளம் அமைத்தாலும் தனியார் மற்றும் அரசு துறைகள் இந்த திட்டங்களை விளக்கமளிக்கும் வகையில் முன்னெடுத்துள்ளன. ஆகாஷ்தீர் உருவாகியதற்கான அடிப்படை டிஆர்டிஓ, ஐஎஸ்ஆர்ஓ, பிஎல்எம் மற்றும் தனியார் துறைகளின் ஒத்துழைப்புடன் இன்று இந்தியா தன்னிறைவு நோக்கில் புதிய உச்சங்களை தொடுகிறது. துருக்கி மற்றும் சீனா போன்ற நாடுகள் ட்ரோன் ஆபத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆகாஷ்தீர் இந்திய எல்லைகளை ஒரு காவல் கோட்டையாக மாற்றியுள்ளது. இதுதான் புதிய இந்தியா. டிஜிட்டல் வளர்ச்சி, தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் மற்றும் தன்னிறைவு ஆகியவற்றில் உலகத்தையே ஆச்சரியப்பட வைக்கும் இந்தியா.